Good morning friends, welcome back to our channel Ramajayam Ramajayam. காற்றின் மணி வீட்டில் காற்றாடி ஒலிப்பதால் கிடைக்கும் பலன்கள். அலங்கார காற்று மணிகள் வீட்டு அலங்காரத்தை மேம்படுத்துவதோடு நல்ல அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றலையும் உருவாக்கின்றன. ஆற்றல் ஓட்டத்தை சரி செய்வதற்கும் தடைகளை அகற்றுவதற்கும் காற்றழுத்தங்கள் ஒலி சிகிச்சைகளாக பயன்படுத்தப்படுகின்றன. ஃபெங் சுய் கருத்துப்படி வீட்டில் காற்றாலைகளின் சரியான தேர்வு மற்றும் வைப்பது இயற்கையின் ஐந்து கூறுகளான மரம், நெருப்பு, பூமி, உலோகம் மற்றும் நீர் ஆகியவற்றை ஒத்திசைக்கிறது மற்றும் சாதகமான ஆற்றல்களை ஈர்க்கிறது. ஃபெங் சுயி நேர்மறை ஆற்றலுக்கு சி என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். எதிர்மறை ஆற்றலை பரப்பி புதிய ஆரோக்கியமான ஆற்றலை கொண்டு வருவதன் மூலம் சி சிக்கியுள்ள பகுதிகளை காற்று சைம்கள் செயல்படுத்தப்படுகின்றன. காற்றின் மணிகள் சரியான திசையில் வைக்கப்படும் போது Vasthu தோஷத்தையும் குறைக்கிறது. வாஸ்துப்படி அவை அவற்றின் ஒலி விளைவுகளுக்காகவும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஆற்றலை சுத்திகரிக்கவும் மேம்படுத்தவும் பயன்படுத்துகின்றன. காற்றாலையை தேர்ந்தெடுப்பதற்கு முன் அது தயாரிக்கப்படும் பொருள், அது அமைந்துள்ள திசை மற்றும் தண்டுகளின் எண்ணிக்கை உட்பட பல காரணிகளை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். காற்றாலைகள் உலோகம், அலுமினியம் மற்றும் பித்தளை, மரம், பொதுவாக மூங்கில் மற்றும் பீங்கான் ஆகியவற்றில் தயாரிக்கப்படுகின்றன. மெட்டல் விண்ட் சைம்கள் மேற்கில் வைக்கும்போது படைப்பாற்றல் மற்றும் குழந்தைகளின் நல்வாழ்வை அழைக்கின்றன. அவை பயணிகளின் பாதுகாக்கின்றன மற்றும் வடமேற்கு வைக்கப்படும் போது உங்கள் வாழ்க்கையில் உதவும் நபர்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கின்றன. மரத்தாலான காற்று மணிகள் தெற்கு, கிழக்கு அல்லது தென்கிழக்கில் சிறந்தவை. கிழக்கு திசையில் மூங்கில் அல்லது மரக்கம்பிகள் ஆரோக்கியம், வளர்ச்சி மற்றும் குடும்பத்தை பலப்படுத்துகின்றன. களிமண் அல்லது பீங்கான் கொண்டு செய்யப்பட்ட காற்று மணிகள் பூமியின் கூறுகளை உள்ளடக்கியது. ஃபெங் சுய் படி அவை தென்மேற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு மற்றும் வீடு அல்லது அலுவலகத்தின் மையத்தில் மிகவும் பொருத்தமானவை. வடகிழக்கில் பீங்கான் காற்று மணிகள் அறிவையும் அதிர்ஷ்டத்தையும் தருகின்றன. தென்மேற்கில் அவை ஆரோக்கியமும் அதிர்ஷ்டமும் மேம்படும்.
மணிகளின் ஒலி எதிர்மறையை ஆற்றல்களை நீக்கி நேர்மறையை சேகரித்து இடத்தை சுத்தப்படுத்துகிறது. கோவிலின் இடதுபுறத்தில் பித்தளை மணியை வைக்க Vasthu அறிவுறுத்துகிறது. கணேஷ், யானைகள் மற்றும் மயில்கள் பொறிக்கப்பட்ட சிறிய அல்லது பெரிய உலோக மணியை தேர்வு செய்யவும் அல்லது பூஜை அறை வாசலில் அலங்கார மணிகளை பயன்படுத்துங்கள். விண்ட் சைம்கள் தளங்கள், தாழ்வாரங்கள் மற்றும் தோட்டங்களுக்கு பிரபலமான அலங்காரங்கள். இருப்பினும் உலோக காற்றாலைகளை மரங்களில் தொங்க விடாதீர்கள், ஏனெனில் உலோக உறுப்பு மர உறுப்புடன் மோதுகிறது. அதற்கு பதிலாக மரத்தாலான மூங்கில் காற்றாலைகளை தேர்வு செய்யவும். குடும்பத்தில் வாக்குவாதங்கள் மற்றும் வேறுபாடுகள் இருந்தால் அமைதியையும் ஈர்க்க இரண்டு மூன்று தண்டுகள் கொண்ட காற்றழு காற்றழுத்தத்தை தேர்வு செய்யவும். Thank you friends, thanks for வாட்சிங்.